அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். இன்றைக்கி வந்து பெண்கள் அவசியம் தெரிந்து வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சில மருத்துவ குறிப்புகளை பார்ப்போம். கிரேப்ஸ் வந்து பிளாக் கலர் கிரேப்ஸ் தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த க்ரீன் கலர் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்மளுக்கு ஏஜ் ஆக ஆக ஃபேஸில் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி சுருக்கம் விழுகும். அப்போ அந்த சுருக்கம் விழுகாமல் இருக்கணும் அப்படின்னா டெய்லி கொஞ்சம் பவுலில் வந்து கொஞ்சம் கிரேப்ஸ் வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதை இன்டேக்காக எடுத்துக்கலாம். மீதியை வந்து ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்து நல்லா ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம ஃபேஸில் வந்து அந்த ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும், சுருக்கத்தை வந்து தடுக்கும். இந்த பாதாம் பருப்பு வந்து நல்லா பாதாம் பருப்பாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அதை நைட்டே வந்து ஒரு டென் நம்பர்ஸ் வர்ற மாதிரி அதை வந்து நல்லா ஊற விட்டுருங்க. ஊற விட்டு காலையில் வந்து அதை எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்ப்ரவுட்டு மாதிரி இருக்கும். நல்லா உரிச்சிட்டு டெய்லி ஒரு பத்து பாதாம் பருப்பு வந்து நம்ம வந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டுக்கிட்டே வர்றதுனால நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா குழந்தை ப இல்லாத ஒரு இதை வந்து இது வந்து தடுக்கும். அதே மாதிரி லிபிடோ சக்தின்னு ஒரு சக்தி வந்து இதில் நிறையா இருக்குது. பெண்களுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. எனர்ஜியை வந்து அதை வந்து தக்க வச்சுக்கணும். நம்மகிட்ட இருக்க எனர்ஜி லாஸ் இல்லாமல் அதை வந்து தக்க வைக்கிறதுக்கு இந்த பாதாம் பருப்பு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதனால் டெய்லி நம்ம ஒரு பத்து பாதாம் பருப்பாவது சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது குழந்தை பிறக்கல ஏற்பட ஏற்படக்கூடிய குறைபாட்டை இது வந்து நீக்கும். சோயா பீன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புரதச்சத்து இருக்குது. அந்த புரதச்சத்து வந்து ஹார்மோன் குறைபாட்டை வந்து நீக்கும். ஈஸ்ட்ரோஜனை வந்து நிறையா வந்து உற்பத்தி பண்ணும். அதனால் நம்ம வந்து இந்த சோயா பீன்ஸை வந்து க பெண்கள் கண்டிப்பாக அதை வந்து சாப்பிடணும். மார்க்கெட்டில் வந்து விற்கிதுல சோயா பீன்ஸு அது கிடையாது, ரெட் கலரில் இருக்கிறது கிடையாது. இதுதான் உண்மையான சோயா பீன்ஸு. அதை வாங்கி நம்ம வந்து டெய்லி அதை வந்து இல்லைன்னா அதை என்ன செய்யணும்னா லைட்டாக வறுத்துட்டு அதை பொடி மாதிரி பண்ணி பாலில் கலக்கி சாப்பிட்றப்ப நம்மளுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன்னு மற்றும் ஹார்மோன் சுரப்பை வந்து இது வந்து அதிகரிக்குது. டெய்லி நம்ம இன்டேக்காக எடுத்துகிட்டு வர்றப்ப நம் புரதச்சத்து நம்முடைய உடம்பில் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்குமே மெனோபாஸ் ஸ்டேஜ் வந்து ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இந்த வந்து சோயாபீன்ஸ் ரொம்ப நல்லது. மன அழுத்தத்தையும் குறைக்கும் சோயாபீன்ஸ் சாப்பிட்டு வர்ற. தாய்ப்பால் சுரக்காத பெண்கள் வெள்ளைப்பூடை இந்த பூண்டு தான் வாங்கணும். அந்த இன்னொரு பூண்டு இருக்குது, இதை வாங்கக்கூடாது.
இந்த இப்போ நான் காட்டுறேன். இந்த பூண்டு வந்து வாங்கக்கூடாது. அந்த பூண்டை வாங்கி நல்லா வந்து பனங்கருப்பட்டியோடு சேர்த்து நல்லா வதக்கி நம்ம சாப்பிட்டு வர்றப்ப தாய்ப்பால் நல்லா சுரக்கும். மண்டவெல்லம் வந்து சேர்க்கக்கூடாது, பனங்கருப்பட்டி தான் நம்ம வந்து சேர்க்கணும். இதன் மூலமாக நம்மளுக்கு தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கும். சப்போஸ் இது சாப்பிட முடியல அப்படின்னா நீங்கள் அதிமதுர பொடியோட சிறிதளவு சர்க்கரையும் கொஞ்சம் போல் பால் கலந்து நீங்கள் சாப்பிட்டு வர்றப்ப நல்லா தாய்ப்பால் சுரக்க ஆரம்பிக்கும். ஃபேஸ் நல்லா பளபளப்பாக இருக்கணும் அப்படின்னா பச்சை பயிரோட தேன், ரோஸ் வாட்ரு கொஞ்சம் நல்லா கலந்து ஃபேஸில் நல்லா மசாஜ் கொடுங்க. கொடுத்துட்டு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டு ஃபேஸை வந்து நல்லா கூல் வாட்டரில் நல்லா கழுவுனீங்க அப்படின்னா ஃபேஸ் நல்லா பளபளப்பாக இருக்கும், பளிச்சுன்னு தெரியும். பப்பாளி காயை வந்து நல்லா அரிஞ்சு கூட்டு மாதிரி பண்ணி நம்ம சாப்பிட்றப்ப தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கும். இது வந்து நாட்டு பப்பாளியாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் பழம் வந்து நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. பழம் வந்து சாப்பிட்டோம்னா பால் சுரக்காது. பழம் வந்து எதுக்கு நல்லது அப்படின்னா நம்ம வயிற்று பொருமனை நீக்கும், வயிற்றில் இருக்க கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றும். இந்த செம்பருத்தி பூ வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நாலு ஐந்து இதழ் செம்பருத்தியாக இருக்கணும். அதை எடுத்து நீங்கள் தலாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குறப்ப கண் வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் காலையில் பார்க்குறப்ப. அதே மாதிரி பேனு, பொடுகு தொல்லை, முடி கொட்டுறது எதுவாக இருந்தாலும் அது வந்து நின்றும் உங்களுக்கு. அப்போ செம்பருத்தி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லி ஒவ்வொரு ஒரு செம்பருத்தி எடுத்து அந்த மகரந்தத்தை மட்டும் எடுத்து கீழே போட்டு நல்லா கழுவிட்டு டெய்லி ஒரு ஒரு செம்பருத்தி இல்லைன்னா ரெண்டு பூவை கூட நம்ம வந்து சாப்பிட்டு வரலாம். சாப்பிட்டு வரப்போ குளிர்ச்சியும் கண்ணுக்கு குளிர்ச்சி இருக்கும், பேன் இருந்தாலும் அது போயிடும். மஞ்சள் வேப்பிலையை ரெண்டையும் சேர்த்து நம்ம அரைச்சி பூசி வர்றப்ப கரப்பான் நோய் இருந்தாலும் போயிடும், தோல் வியாதி எது இருந்தாலும் போயிடும். நம்மளுக்கு ஸ்கின் டிசீஸே வராமல் இது வந்து பாதுகாக்கும். அதனால் அதை அரைச்சி பூசுகிறப்ப சும்மா கொஞ்சம் போல் எடுத்து நம்ம அதை வந்து வாயில் போட்டுக்கலாம். இப்போ சப்போஸ் நம்மளுக்கு வந்து பல்வலி வருது அப்படின்னா இந்த கருஞ்சீரகத்தை நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணி எடுத்து வாயை கொப்பளிச்சுக்கிட்டே வரும்பொழுது நம்மளுக்கு வந்து பல்வலியே வராது. இல்லைன்னா நீங்கள் டெய்லி ஆயில் புல்லிங் கூட பண்ணலாம். நல்லெண்ணெய் எடுத்து வாயில் ஊற்றி வெறும் வயிற்றில் ஆயில் புல்லிங் பண்ணிக்கிட்டே வர்றப்ப நம்மளுக்கு பல்வலிங்கிறதே வராது. இதன் மூலமாக நம்ம உடம்பை வந்து நம்ம வந்து சீராக நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி கரப்பான் புண்கள் வந்து சீக்கிரம் நமக்கு வந்து ஆறிடும். இந்த மஞ்சளையும் வேப்பிலையும் நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறப்ப அது வந்து சீக்கிரம் ஆறிடும். மறக்காமல் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.